அது விட்டமின் டியை பற்றி ஒரு காமனான ஒரு மித் ஒன்று இருக்குது. திடீர்னு யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்க்குறேன். அவங்க வந்து ஒரு டாக்டர்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, விட்டமின் D வந்து இதில் மாத்திரையை விட இருபத்தேழு மடங்கு அதிகம் இருக்குது விட்டமின் டி பி டுவெல் அப்படின்னு ஒரு தம்ப்நெயில போட்டு அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறாங்க. நீங்கள் கடற்கரையில் சன்பாத் எடுக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதுகை காட்டிட்டு படுத்திருப்பாங்க சன்லைட்டுக்கு. இது ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் முதுகை காட்டியிருந்தாலும் ஃபிஃப்டி பர்சன்ட் கண்ணுக்கு ஒரு ஒரு கவர் பண்ணிவிட்டு மேலே வானத்தை பார்த்தா நிறைய பேர் படுத்திருக்காங்க, பார்த்துருக்கேன். ஓகே, அது பரவாயில்ல. ஏன் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா முதுகு மூலியமாக தான் சூரிய வெளிச்சத்தில் இருக்கிற வைட்டமின் D நிறைய உறிஞ்சப்படுது அப்படிங்கிறாங்க. இது அடுத்த ஸ்டெப், இன்னொன்று ஸ்டெப் போய் தொப்புள் வழியாக வைட்டமின் D சூரிய ஒளியிலிருந்து உறிஞ்சப்படுது அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்க ரெண்டு வகை சொல்லிட்டாங்க. அதாவது குப்புறப்படுத்தாலும் ஓகே, முதுகு வழியாக விட்டமின் D உள்ளே போயிடும், அது உறிஞ்சப்படுகுதுங்கிறாங்க. அடுத்தது மேலே பார்த்து படுத்திருந்தாலும் தொப்புள் வழியாக போயிடும் அப்படிங்கிறாங்க. அப்போது முதுகும் தொப்புளும் காட்டலை அப்படின்னா விட்டமின் D வந்து உள்ளே நிறையா போகாது அப்படிங்கிறது அவங்களுடைய கான்செப்ட். இதை வந்து ஒரு ஆறு லட்சம் பேர் பார்க்குறாங்க. ஒரு மெடிக்கல் சம்மந்தப்பட்ட, ஒரு ஹெல்த் சம்மந்தப்பட்ட ஒரு தப்பான ஒரு விஷயத்த நம்ம சொல்லும்போது இவ்வளோ பேரும் நம்மளை நம்பி பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும், ஒரு ரெஃபரன்ஸ் வேணும் எது பேசுகிறதுனாலும். அப்படிலாம் இல்லாமல் இப்படி கேஷுவல் சொல்கிறாங்க. இந்த தொப்புளை பற்றி நிறைய பேருக்கு இன்னமும் நிறைய மித்து இருக்குது. நம்ம நாட்டில் இல்லை, வெளி எல்லா நாட்டிலையுமே இருக்குது. அது இவங்க தொப்புளில் வந்து என்னென்ன எண்ணெயை போடணும், என்னென்ன எண்ணெயை தொப்புளில் வச்சா என்னென்ன வியாதி குணமாகும்னு ஒரு லிஸ்ட்டு வேறு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் எந்த எந்த சயின்டிஃபிக் ப்ரூஃபும் கிடையாது. அட் the same time தொப்புளுங்கிறது என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு இன்னுமே இருக்குது. அப்படியே தொப்புளுக்கும் பிரெயினுக்கும் டைரக்டான அஃபெக்ட் இருக்கான். ஒரு நார்த் இந்தியன் லேடி இருக்காங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி இங்கிலீஷில் பேசுனா சரியாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சம்ஹவ் சரியான ஃபேக்ட்ஸை சொல்லும் பொழுது அது நிறைய பேருக்கு ரீச் ஆக மாட்டேங்குது. இப்படியெல்லாம் பேசினா மக்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக தவறான தகவல் கொடுக்கறது தப்பு. ஸோ ஃபேக்ட் என்னென்னா இப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா சூரிய ஒளியில் விட்டமின் D கிடையாது. அப்போ என்ன நடக்குது? சூரிய ஒளியில் நிறைய விட்டமின் D இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ரோடு போடுறவங்க அக்ரிகல்ச்சர் ஒரு நாளில் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் அவங்க வெயிலில் நிற்கிறாங்க. அவ்வளவு நேரமும் இந்த சூரிய வெளிச்சம், நீங்கள் சொல்கிற மாதிரி சூரிய வெளிச்சத்தில் விட்டமின் D இருந்ததுன்னா அவ்வளவு விட்டமின் டியும் இவங்க உடம்புக்குள்ளே போச்சு அப்படின்னா, விட்டமின் D அது வைட்டமினாக இருந்தாலும் அதனுடைய டாக்ஸிக் எஃபெக்ட்ஸ் இருக்குமா இல்லையா? அப்படி யாரும் இருந்தது இல்லையே. என்ன சொல்லப்போனால் over exposure to sunlight, sun burn அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும். அந்த சன் பேர்னும் இந்த ரோட் மேக்கர்ஸுக்கும் அக்ரிகல்ச்சர் லேபரர்ஸுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் யாருக்கும் வர்றது இல்லையே. அது ஏன் நினச்சி பார்த்தீங்களா? இல்லை. கேன்சர் வருதுங்கிறாங்க, skin cancer, over exposure to sunlight. அப்போது அக்ரிகல்ச்சரில் எத்தனை பேருக்கு ஸ்கின் கேன்சர் வந்திருக்கு? ரோட் மேக்கர்ஸில் எவ்வளோ பேருக்கு ஸ்கின் கேன்சர் வந்திருக்கு? அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அப்போ வைட்டமின் D, சூரிய ஒளி, நம்ம ஸ்கின்னு, இதையெல்லாம் நம்ம லிங்க் பண்ணி தவறான தகவலை நினச்சிட்டு இருக்கிறோம், நம்பிட்டு இருக்கிறோம். அதை நீங்கள் நினைக்கிறது சரிதான் அப்படின்னு ஒரு தவறான விஷயத்தை ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பேருக்கு கொடுக்கும் பொழுது இந்த வீடியோவில் சூரிய வெளிச்சத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம டவுட்ஸ் என்ன? உண்மையிலேயே சூரிய வெளிச்சத்தில் விட்டமின் D இருக்கா? First doubt. Second, எவ்வளவு இருக்குது? ஒரு ஃபுட்டை எடுத்தோம்னா இந்த ஃபிஷ்ஷில் இவ்வளவு வைட்டமின் இத்தனை யூனிட்ஸ் இருக்குது. ஒரு மாத்திரை எடுத்தோம்னா அந்த மாத்திரையில் இவ்வளவு யூனிட்ஸ் இருக்குது. இதெல்லாம் சோர்சஸ். சோர்சஸ்னால் என்ன? அதில் இருக்குது, மெஷர் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி பார்த்தா சூரிய வெளிச்சத்தில் எவ்வளவு இருக்குது? இந்த சூரிய வெளிச்சத்தை பிடிச்சி அளக்க முடியுமா? முடியாது. எந்த டைமில் இந்த சூரிய வெளிச்சத்தில் இருக்குது நம்ம நம்பிட்டு இருக்கிற விட்டமின் D நம்ம உடம்புக்கு நல்லா கிடைக்கும்? எவ்வளவு நேரம் நிற்கணும்? சட்டை போட்டு நிற்கணுமா இல்லையா? வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு ஜன்னல் வழியாக வர சூரிய வெளிச்சத்தில் உட்காந்தா நமக்கு அது போதுமா? ஆறு மாதம் சூரிய வெளிச்சமே இல்லாத நாடுகளில் என்ன என்ன ஆகும்? அவங்களுக்கு சூரிய வெளிச்சம் பட சான்ஸே இல்லையே. அப்படியே இருந்தாலும் அந்த இன்டென்சிட்டி பத்த மாட்டேங்குது. நிறைய நேரம் சன்னில் இருந்தால் என்ன பிரச்சனை வரும்? நல்லதா கெடுதலா? நிறைய வைட்டமின் கிடைக்குமா கிடைக்காதா? இந்த மாதிரி எக்கச்சக்கமான டவுட்ஸ் நம்ம மனசுக்குள்ளே இருக்குது. இது எல்லாம் கிளியர் பண்ணுறது தான் இந்த வீடியோ. சோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி, சோர்ஸ்னால் நான் சொன்ன மாதிரி ஃபுட்டு ஒரு சோர்ஸு, சப்ளிமெண்ட்ஸ் மாத்திரை மருந்துகள் ஒரு சோர்ஸு, மூணாவதாக சொல்கிறது சூரியனும் ஒரு சோர்ஸு அப்படின்னு கேஷுவலாக சொல்கிறாங்க. சூரியன் சோர்ஸ் கிடையாது அப்படிங்கிறத நான் சொன்னேன். இது ஒரு ஹெல்ப், அவ்வளோதான். சூரிய வெளிச்சம் நமக்கு விட்டமின் டியை உண்டாக்குறதுக்கு, சிந்தசைஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதுதான் நம்ம உடம்புல உண்டாகிறதுன்னு பார்த்தோம்னா சூரிய வெளிச்சம் நம்ம உடம்புல படும்பொழுது உண்டாகிறது தான் நம்ம பாடி உண்டாக்குறது ஒன்று.
அடுத்தது நம்ம சாப்பிட்ற உணவில் அது பத்தலை அப்படிங்கும்பொழுது நம்ம மாத்திரை வடிவில் அதை எடுத்துக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ அந்த மூணு விஷயத்தில் ஃபுட்டிலேருந்து மோஸ்ட்லி என்வி நான் வெஜிடேரியன் ஃபுட்டில் நிறைய இருக்கும். இருந்தாலுமே நம்ம எவ்வளோ எடுத்துக்கிறோம், எவ்வளோ நாளைக்கு எடுத்துக்கிறோம், எவ்வளோ அடிக்கடி எடுத்துக்கிறோம், அதை பொறுத்து தான் நம்ம ரெக்குயர்மெண்ட் இதாகும். இந்தியாவில் more than sixty seventy percent of people vitamin D deficiency தான் இருக்காங்க. விட்டமின் டியும் பி டுவெல்லும் நிறைய பேருக்கு டெஃபிஷியன்சி இருக்குது. ஆனால் ஆக்சிடென்ட்டில் தான் கண்டுபிடிக்கும். ஏன்னா இதுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு சிம்டம்ஸ் இருந்ததுன்னா கண்டுபிடிச்சிடலாம். இப்போ விட்டமின் ஏனா கண்ணு, விட்டமின் சினா கனெக்டிவ் டிஷ்யூவில் ப்ரஷ் பண்ணும்போது பிளட் வருது, உடனே விட்டமின் சி டெஃபிஷியன்சியாக இருக்கும், அது கண்டுபிடிச்சிடுறாங்க. வாய் புண்ணாக இருக்குது அப்படின்னா சரி பி காம்ப்ளெக்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமோ. இந்த மாதிரி ஒவ்வொரு விட்டமினுக்கும் ஒரு பர்டிகுலர் அறிகுறி இருக்குது. பட் அந்த விட்டமின் டிக்கும் அந்த பி டுவெல்லுக்கும் ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக்கான அறிகுறி இல்லாதனால தான் நம்ம இது பெருசாக எடுத்துக்கல. ஆனால் ரொட்டீனாக ஹெல்த் செக்கப் பண்ணும்பொழுது நிறைய பேருக்கு டெஃபிஷியன்சி இருக்குது. நம்ம விட்டமின் டியை பற்றி நிறைய பேசலாம். எத்தனை ஃபார்ம்ஸ் இருக்குது, அந்த ஃபார்ம் எங்கெங்கே போகுது, விட்டமின் டி ஒரு விட்டமினா ஹார்மோனா இல்லை ரெண்டும் சேர்ந்ததா, இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வைட்டமின். பட் நம்ம அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றை பற்றியும் பார்க்கலாம். பட் இதில் மெயினாக சன்லைட், நம்ம தோல் தோல் மேலே இந்த சன்லைட் படுது, ஸ்கின். இந்த தோலில் ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் கொலஸ்ட்ரால், எக்ஸாக்டாக கொலஸ்ட்ரால் நம்ம உடம்பு சிந்தசைஸ் பண்ணும்பொழுது அதுக்கு ஜஸ்ட் முந்தின ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு டைப் ஆஃப் கொலஸ்ட்ரால் அது நம்ம ஸ்கின்ல இருக்குது. இந்த செவன் டிஹைட்ரோ கொலஸ்ட்ரால் தான் விட்டமின் டியாக மாறப்போகுது. நான் சொன்ன மாதிரி நிறைய ஃபார்ம்ஸ் ஆஃப் விட்டமின் டி இருக்குது. டி டூ, டி த்ரீ இந்த மாதிரி இருக்குது. அதுலேயுமே ஆக்டிவ் ஃபார்ம்ஸ், இன்ஆக்டிவ் ஃபார்ம்ஸ்னு இருக்குது, ஹார்மோனல் ஃபார்ம்ஸ்னு இருக்குது, நிறைய இந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் பார்க்கலாம் நம்ம. பட் இந்த இது எல்லாத்துக்குமே மெயினான சோர்ஸு செவன் டிஹைட்ரோ கொலஸ்ட்ரால் நம்ம ஸ்கின்ல இருக்குது. இந்த பர்டிகுலர் டைப் ஆஃப் ப்ரீகர்சர் கொலஸ்ட்ராலுக்கு முந்தின ஸ்டேஜில் இருக்கிற இது விட்டமின் டியாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு சூரிய ஒளி எப்படி உதவி பண்ணுது? அதுக்கு சூரிய ஒளியில் இருக்கிற ஒரு பர்டிகுலர் விஷயந்தான் இந்த செவன் டிஹைட்ரோ கொலஸ்ட்ராலை விட்டமின் டியாக மாற்றுது. அப்படி அந்த ரேஸ் சூரிய ஒளியில் என்ன இருக்குன்னு அல்ட்ரா வயலட் ரேஸ். இந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் தான் இந்த கன்வர்ஷனுக்கு முக்கியமான காரணம். ரைட். இந்த அல்ட்ரா வயலட் ரேஸில் அதனுடைய வேவ் லென்த்துக்கு தகுந்த மாதிரி அதை மூணாக பிரிக்கலாம். Ultra violet A, U V A, Ultraviolet rays B, U V B, and ultraviolet rays C, U V C. So U V A, U V B, U V C, இந்த மூணு type of ultraviolet race சூரியனில் இருந்து நமக்கு நம்மளுடைய எர்த்துக்கு வருது. அது நம்ம உடம்புல நம்ம ஸ்கின்ல படுது. இந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் ஒரு டபுள் எட்ஜ்டு வெப்பன். எப்படி விட்டமின் டி சிந்தசிஸ்க்கு ஹெல்ப் பண்ணுது, அதே சமயத்தில் இது சில ப்ராப்ளமும் க்ரியேட் பண்ணும். அப் டு கேன்சர் வரைக்கும் காஸ் பண்ணுறதுக்கு கூட இந்த அல்ட்ரா வயலட் ரேஸ். இதை பற்றி சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, யூவிஏ அப்படிங்கிறது வந்து நம்ம பூமிக்கு ரீச் ஆகுதா அப்படின்னா ரீச் ஆகுது. Ninety five percent of U V A reach ஆகுது. இந்த யூவிஏவனுடைய இஃபெக்ட் என்ன ஹியூமன் பீயிங்ஸில் அப்படின்னு பார்த்தா, ஒன்று ageing of the skin, wrinkles வருது, வயசான தோற்றம் வருது அப்படின்னு சொல்லி தான் நம்ம சன்ஸ்க்ரீனை போட்டுட்டு வெளியில் போக ஆரம்பிக்கிறோம். அப்படி போகும்போது நம்ம நேச்சுரலாகவே சன்ரைஸ் நம்ம உடம்புக்குள்ளே போகாமல் விட்டமின் டி உண்டாகிறத குறைக்கிறதுக்கு குறைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது டேனிங், அந்த கலர் சேஞ்சஸ், அதுக்கும் மெயினான ரீசன் யூவிஏ தான். டிஎன்ஏ டேமேஜ் ஆகிறதுக்கும் இது சான்சஸ் இருக்குது இந்த ரேஸ்னால. கேன்சர் ரிஸ்க்கும் இதில் இருக்குது. uvb எடுத்தோம்னா இதில் parts of this rays are absorbed by the ozone layer. So கம்மியான ஒரு பர்சன்டேஜ் தான் நம்ம பூமியை ரீச் ஆகுது. இந்த U V B rays important rays for us. இந்த U V B ultraviolet B rays அதுதான் நம்ம விட்டமின் டி சிந்தசைஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுற அல்ட்ரா வயலட் ரேஸ். பட் கொஞ்சம் எக்ஸஸாக ஆனாலும் சரி, ஒன்று ஃபேர் ஸ்கின்டு பீப்புள் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இந்த சன்பர்ன் வர சான்சஸ் இருக்குது. அண்ட் ஃபைனலி எக்ஸசிவாக இருந்தனா ஸ்கின் கேன்சர் வரவும் சான்சஸ் இருக்குது. And the final thing is U V C, ultraviolet C, the most energy producing, the most harmful rays, தொந்தரவு அதிகம் கொடுக்கக்கூடிய ஒரு ரேஸ் இது. பட் ஃபார்ச்சுனேட்லி இந்த ஓசோன் லேயர் இந்த யூவிசியை டோட்டலாகவே பிளாக் பண்ணி பூமிக்கு வராமல் தடுத்துது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சூரியன் ஒளிக்கும் சூரிய ஒளியில் என்ன எப்படி நம்ம உடம்புல இருக்கிற நம்ம தோலில் இருக்கிற அந்த ப்ரோ விட்டமின் செவன் டிஹைட்ரோ கொலஸ்ட்ராலை கன்வெர்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது. இந்த ஸ்டேஜஸ், இந்த சிந்தசைஸ், இந்த ஃபார்ம்ஸ், என்னென்ன உறுப்பில் என்னென்ன நடக்குது, என்னென்ன டைப் ஆஃப் விட்டமின் வருது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். ஸ்கின்ஸ் கேன்சர் அப்படிங்கும்போது ரிப்பீட்டட் சன்பர்ன்ஸ் ஒன்று, ரெண்டாவது repeated exposure to this A யூவிஏக்கும் யூவிபியுக்கும் நம்ம இதை ரெண்டும் சேர்ந்து அடிக்கடி நம்ம எக்ஸ்போஸ் பண்ணணும். நம்ம ஃபேர் ஸ்கின்னாக இருந்தோம், இந்த மாதிரி பீப்புளுக்கு கேன்சர், ஸ்கின் கேன்சர் வர சான்சஸ் இருக்குது. இந்த யூவி ரேஸ் கண்ணை பாதிக்கக்கூடிய இருக்குது. கண்ணில் இருக்க லென்ஸை பாதித்து கேட்ராக்ட் வர சான்சஸ் நிறையவே இருக்குது. அதனால தான் சொன்னேன் நான் ஆரம்பத்தில், இந்த யூவி ரேஸ் ஒரு டபுள் எட்ஜ்டு வெப்பன். நல்லதும் பண்ணும், கெடுதலும் பண்ணும். எப்படி இருந்தால் அதில் கிடைக்கிற நல்லதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சன்பர்ன், இந்த கேன்சர் இதெல்லாம் எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, இந்தியன்ஸில் seventy percent of people are டெஃபிஷியன்ட்னு ஒரு பார்ட் சொன்னேன். அதில் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு ஃபைண்டிங் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம கண்ட்ரி ட்ராபிக்கல் கண்ட்ரி, சன்ரைஸ் நிறையவே நேரடியாக படுற விஷயம் இருக்குது. பல ஃபேக்டர்ஸ் அஃபெக்ட் பண்ணும் இந்த சூரிய ஒளி நம்ம நம்ம உடம்புல படுறதுக்கு முன்னாடி பல ஃபேக்டர்ஸை டிபெண்ட் பண்ணி தான் இந்த சூரிய ஒளி நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதில் ஒன்று வந்து நம்ம எந்த கண்ட்ரியில் இருக்கிறோம் அப்படிங்கிறது. நம்ம இருக்கிற இந்த கண்ட்ரிக்கு இந்தியாவில் சூரிய ஒளி நிறையாவே கிடைக்குது. அப்போ டெஃபிஷியன்சியே வரக்கூடாது. அப்போ எப்படி செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள் டெஃபிஷியண்ட்டாக இருக்காங்க, சூரியன் வெளிச்சம் இவ்வளோ கிடைச்சும் அப்படின்னா? அதுக்கும் இவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம வெளியில் போக அவாய்ட் பண்ணிக்கிறோம், நம்ம கருப்பாயிருவோமோன்னு அவாய்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது முக்கியம் இல்லை. பட் என்ன அப்படின்னா, பொல்யூஷன், இந்த அட்மாஸ்ஃபியர் இருக்கு இல்லையா, இந்த அட்மாஸ்ஃபியர் பொல்யூஷன்னால ஃபுல் எஃபெக்டும் நம்ம உடம்புக்கு கிடைக்க மாட்டேங்குது. இந்த பொல்யூஷன் அந்த ரேஸை தடுத்துருது. எல்லாருக்கும் வரக்கூடிய அடுத்தது வந்து எந்த டைமில் இந்த எக்ஸ்போஷர் நமக்கு நல்லா கிடைக்கும், ஏதாவது டைமிங் இருக்கா? சில பேர் ஏர்லி மார்னிங் போய் நின்றுட்டு அப்படியே சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படியே சூரிய ஒளியில் இருந்தால் அந்த விட்டமின் D கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. இல்லை, சூரியன் வந்து ஒரு ஆங்கிளில் கிடைக்குது காலையில், நேரமாக ஆக கொஞ்சம் மேலே வர ஆரம்பிக்குது. அப்படி இருக்கும்போது காலையில் பத்து மணிக்கு அப்புறம் சாயங்காலம் ஒரு மூணுலேருந்து நாலு மணிக்குள்ள இந்த பர்டிகுலர் டைமில் தான் இந்த சூரிய ஒளியிலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த அல்ட்ரா வயலட் பி ரேஸ் டென்ஸ்டாக கிடைக்குது, டென்ஸாக கிடைக்குது, நமக்கு அதிகமாக கிடைக்குது. அப்படி கிடைக்கும்போது நம்மளுடைய எக்ஸ்போஷர் டைமை நம்ம குறைச்சிக்கலாம். அடுத்தது எவ்வளோ நேரம் அந்த சூரிய ஒளியில் நம்ம இருக்கணும்? ஜஸ்ட் ஒரு ten to twenty minutes daily இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை, வித்தவுட் சன்ஸ்க்ரீன் இருக்கணும். அப்படி இருந்தாலே நமக்கு required amount of vitamin D synthesize ஆகும் நம்ம உடம்புல. இந்த சூரிய ஒளியை நம்ம சரியான முறையில் எடுத்து சரியான முறையில் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது என்னென்ன ஃபேக்டர்ஸ்னால இது தடைப்படலாம்? ஒன்று ஒன்று skin colour. Fair skinned people பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரம் சிவப்பாயிடுவாங்க, அவங்க ரெட்டிஷ் ஆகிடுவாங்க. இந்த சன்பர்ன் அவங்களுக்கு ஈஸி. That means ஏதோ ஒன்று ஃபேர் ஸ்கின் பீப்புள் இல்லை, அது என்ன? Pigment, melanin pigment. ஒருத்தங்க கருப்பாக இருக்காங்க அப்படின்னா அந்த கருப்பு கலரே அந்த பிக்மெண்ட் தான். இந்த மெலனின் பிக்மெண்ட்டு நம்ம எக்ஸ்போஸ் பண்ணும்பொழுது அந்த அப்சார்ப்ஷனை குறைக்குது. அது அதனால தான் நான் சொன்னேன், ஒரு ரோட் மேக்கர்ஸோ ஒரு அக்ரி பீப்புளோ வெயில் படப்பட அவங்க கருக்கிறாங்க. கருத்து போகிறதுனா என்ன? மெலனின் பிக்மெண்ட் அதிகமாகுது. இந்த மெலனின் பிக்மெண்ட் தான் அவங்கள பாதுகாக்குது. அதனால தான் அவங்களுக்கு சன்பர்ன் அதெல்லாம் வர்றதில்லை, எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் வேலை செஞ்சால் கூட. அதே மாதிரி நல்லா கொஞ்சம் சிவப்பாக இருக்கிறவங்க கொஞ்ச நேரம் வெளியில் போயிட்டு வந்தால் கூட மேலே சன்பர்ன் வந்துடும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா உங்களுக்கு விட்டிலிகோ, அதாவது இந்த வெண்படலம் மாதிரி இருக்கும் இல்லையா தோலில், அந்த மாதிரி அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது கண்ணில் முதற்கொண்டு தலைமுடி முதற்கொண்டு உடம்பு முழுசுமே ஆல்பினிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல சின்ன ஒரு புண்ணு இருக்கும். அது நத்திங் பட் இந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் ரொம்ப ஈஸியாக அவங்களுக்குள்ளே பெனட்ரேட் பண்ணி அவங்களுக்கு இந்த இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை உண்டாக்குது. So melanin pigment, colour of the skin, அது ஒரு ப்ரொடெக்ஷனாக இருக்குது. நம்ம எவ்வளோ ஸ்கின்னை வெளியில் காட்டுறோம் அப்படிங்கிறது இருக்குது. மோஸ்ட்லி சில பேர் சொல்லுவாங்க sixty to seventy percent skin வெளியில் தெரிஞ்சால் தான் அந்த ரெக்வயர்ட் குவான்டிட்டி கிடைக்கும். நான் என்னுடைய அடுத்த வீடியோவில் ஒவ்வொரு பார்ட்டுக்கும் எத்தனை பர்சன்ட் ஸ்கின் எக்ஸ்போஸ்ன்னு சொல்கிறேன். அப்போ தெரியும் நீங்கள் சட்டை போட்டு போனால் நல்லதா, பனியனோடு போகணுமா, டைம் ஆஃப் the டே எந்த டைமில் எக்ஸ்போஸ் இருக்கிறோம் அப்படின்னு. சீசன் என்ன சீசனில் இருக்குது நம்ம அதை பொறுத்து இருக்குது அந்த எக்ஸ்போஷர், என்ன ஆங்கிளில் நம்ம கண்ட்ரிக்கு சூரிய வெளிச்சம் வருது அப்படின்னு. அப்புறம் ஏஜ், ஏஜ் ஒரு முக்கியமான ஃபேக்டர். சன் எக்ஸ்போஷர் இருந்தாலும் அந்த சிந்தசைஸ் ஆஃப் விட்டமின் D குறையும் எக்ஸ்போஷர் இருந்தாலும், அது ஏஜ் ஃபேக்டர். அப்புறம் அஃப்கோர்ஸ் சன்ஸ்க்ரீன் மேலே ஏதாவது தடவிட்டு போகணும், கம்மியான அப்சார்ப்ஷன் இருக்கும் அந்த U V U V B. And another thing, என்னதான் vitamin D, sunlight, ultraviolet B இந்த மெக்கானிசம்லாம் தெரிஞ்சாலும் நம்ம சரியான ஒரு பேலன்ஸ்டு டயட் எடுத்துக்கிட்டு இருந்தாலே நம்மளுடைய டெய்லி ரெக்குவயர்மெண்ட் மீட் அவுட் ஆகும். அடுத்தது அப்படி குறையுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ சில கண்ட்ரீஸில் வந்து vitamin D deficiency இப்போ சான்சஸ் இருக்குங்கிறதுனால ரெகுலராகவே அவங்க விட்டமின் டி சப்ளிமெண்ட் கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணியிருக்கேன். சன்லைட்டில் விட்டமின் டி இருக்குது அப்படிங்கிறது இல்லை, சன்லைட் விட்டமின் டியை நம்ம பாடி சிந்தசைஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது சன்லைட்டில் இருக்கக்கூடிய அல்ட்ரா வயலட் ரேஸ் பி அதுதான் நமக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. இந்த தவறான தகவல்கள்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் விட்டமின் டிக்கும் சூரிய ஒளிக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது. இது அடுத்த ஸ்டெப்பாக இந்த சிந்தசைஸ் எப்படி நடக்குது, என்னென்ன டைப் ஆஃப் விட்டமின் என்னென்ன ஃபார்மில் இருக்குது, என்னென்ன ஆர்கன் இதுக்கு தேவைப்படுது, எந்தெந்த ஆர்கன் எப்படி இது ஹெல்ப் பண்ணுது இந்த விட்டமின் டி மேனுஃபேக்சரிங் சிந்தசிஸ்க்கு அப்படிங்கிறத பற்றியும், அதுக்கப்புறம் அந்த டெஃபிஷியன்சி, அந்த ஃபங்க்ஷன்ஸ் அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த விட்டமின் டியை பற்றி பார்க்கலாம். Thank you very much. I am Doctor Balasubramanian.